வணக்கம். உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 3. இலை முருகா, அந்த தென்னை மட்டை எடுத்து ஓரமா போடு, வழியில கிடக்கு பாரு. ராமையா, அந்த செடியெல்லாம் வாடுதுல, தண்ணி ஊத்து. அவர் பின்னாடி 2-3 போய் வேலையை பாருங்க. சாயங்காலம் ஆச்சு, இன்னும் எந்த வேலையும் முடிக்காம இருக்கீங்க என அனைவரையும் மிரட்டி வேலை வாங்கி கொண்டிருந்தார் சிவநாதன். அந்த நேரம் தன் வீட்டு வாயிலில் கார் நுழைவதைக் கண்டவர், இந்த நேரம் யார் வராக என யோசனையுடன் இருக்க, அவரது விழியில் காரில் இருந்து இறங்கிய தன் தோழன் வாசுதேவன் அவனது மனைவி செண்பகமும் வருவதைக் கண்டார். தான் அமர்ந்திருந்த நாற்காலியில் இருந்து எழுந்து அவர்களை இன்முகத்துடன் வரவேற்றவர் உள்ளே அழைத்துச் சென்றார். எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா? இப்பதான் என் ஞாபகமே வருது போல. நாங்க நல்லாதான்டா இருக்கோம், நீ எப்படி இருக்க? இப்ப எல்லாம் உன்னை பார்க்க முடியலன்னு எங்க அப்பா சொன்னாரு, உன்னை கேட்டதா வேற சொல்ல சொன்னாருடா. ஆமா, பார்வதி எங்க? அவளை காணும், அம்மா எங்கடா என ஒவ்வொருவராக விசாரிக்க, எல்லாரும் இருக்காங்கடா. பார்வதி இங்க வா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு என்று சமையலறை நோக்கி குரல் கொடுத்து மனைவியை அழைத்தார். கரத்தினை துடைத்தவாறு சமையலறையிலிருந்து யார் வந்திருக்கா, எதுக்கு இவள் இப்படி கத்துறாரு யோசனையுடன் வெளிவந்தார் பார்வதி. அங்கே வாசுதேவன் செண்பகம் இருப்பதைக் கண்டவர் மகிழ்ச்சியுடன் நலம் விசாரித்தவாறே, நீங்க மட்டுமா வந்திருக்கீங்க, ஆராதனாவை கூட்டிட்டு வரலையா? பார்வதி கேட்க, நல்லா கேளுமா, எங்கடா என் பேத்தி என கேட்டவாறு கோபமாக வேக நடையுடன் அங்கே வந்தார் மரகதம் பாட்டி. நீங்க கேட்பீங்கன்னு தெரியுமா, ஆராதனா இந்த தடவை வந்திருக்கா, இனிமே கல்யாணம் வரைக்கும் அவ இங்கதான் இருக்க போறா, உங்களை பார்க்க நாளைக்கு வருவாமா. சரிப்பா, அவளை மட்டும் இங்க விட்டு போறியா? நீயும் கொஞ்ச நாள் இருக்க வேண்டியதானே, எப்ப பார்த்தாலும் வந்தது கிளம்பிடுற. ஆமாமா, அங்கேயும் வேலை இருக்குதுல்ல, ஒரு 2 நாள் இருந்துட்டு போகணும். ஆமா, சக்தி எங்க காணோம், அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே செண்பகம் கேட்க, சிவநாதன் அனைவரையும் மிரட்டி வேலை வாங்கி கொண்டிருந்த அந்த வேளையில் மேல் மாடியில் தன்னுடைய அறையில் இருந்தான் சக்திவேல். இந்த அப்பா வேற எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையும் மிரட்டியே வேலை வாங்குறாரு என கிளம்பிக் கொண்டே தனது தந்தையின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தான். சிவநாதன் பார்வதி தம்பதியருக்கு 2 பிள்ளைகள். முதலாவது மகள் சிவரஞ்சனி திருமணம் முடிந்து கணவனுடன் பெங்களூரில் வசித்து வருகிறாள். இரண்டாவது மகன் சக்திவேல் தன் கல்லூரி படிப்பை பெங்களூரில் முடித்தவன் அங்கேயே 3 வருடம் பணிபுரிந்தான். இப்போது தன் தந்தையின் தொழிலை 2 வருடமாகவும் தன் சொந்த உழைப்பினால் உருவான டிராவல்ஸையும் கவனித்து வருகிறான். தன் நண்பனின் திருமண வரவேற்பில் கலந்து கொள்வதற்கு கிளம்பிக் கொண்டிருந்த சக்தி தன் தந்தை யாரையோ வரவேற்பது செவியில் விழ ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். அங்கே வாசுதேவன் செண்பகத்தையும் வரவேற்பதை கண்டவனோ முகமலர்ச்சியுடன் அவசரமாக தலையை வாரிவிட்டு கையில் வாட்சையும் மொபைலையும் எடுத்தவாறு கீழே இறங்கினான். அவன் கீழே இறங்கும் நொடி கைபேசி ஓசை எழுப்பவே அதை எடுத்தவன், என்னடா எங்க இருக்கீங்க? நான் கிளம்பிட்டே இருக்கேன்டா, கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என அவசர அவசரமாக பேசி முடித்து கைபேசியை வைத்தான். நீங்க கேட்பீங்கன்னு தெரியுமா, ஆராதனமும் இந்த தடவை வந்திருக்கா, இனிமே கொஞ்ச நாள் இங்கேதான் இருக்க போறா, உங்களை பார்க்க நாளைக்கு வருவாமா என கூறிய வாசுதேவன் குரல் சக்தியின் செவியில் இப்போது விழுந்தது. ஒரு நொடி நின்று அதை கேட்டவன் பின் வாங்கத்த மாமா அழைத்தவாறு படிகளில் இறங்கி அவர்களின் முன் வந்து நின்றான் சக்திவேல். அரடிக்கும் குறையாத உயரம், நிமிர்ந்த நடை, வசீகரிக்கும் புன்னகையுடன் கரங்களில் வாட்சினை அணிவித்தவாறு இருந்தவனை கண்டனர் இருவரும். சக்தியை கண்ட செண்பகம் தன் கணவரிடம் மெல்ல, என்னங்க இந்த சக்தி பையன் நல்லா வளர்ந்துட்டால, அப்படியே அந்த கிருஷ்ணர் மாதிரி எம்புட்டு அழகா இருக்கான். ஆமா, நீயும் பார்வதியும் சேர்ந்துதானே அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கண்ண வேஷம் போட்டு நடிக்க வச்சீங்க, அப்ப அந்த கண்ணை மாதிரி தான் இருப்பான் என்றார் வாசுதேவன். அம்மாடி பார்வதி, நல்லா பாருமா, அந்த கண்ணை பின்னாடி எத்தனை கோபியர்கள் வராங்கன்னு என கூற அனைவரும் அதை கேட்டு சிரித்து கொண்டிருந்தனர். சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் குடிக்க டீ போட்டு எடுத்துட்டு வரேன் என கூறிய பார்வதி சமையலறை நோக்கி சென்றார். அனைவரும் சிரிப்பதைக் கண்ட சக்தி வாசுதேவனிடம், எதுக்கு மாமா சிரிக்கிறீங்க, அப்படி என்னை பத்தி என்ன சொன்னீங்க எல்லாரும் சிரிக்கிற அளவுக்கு கேட்க, அது ஒண்ணும் இல்லப்பா, நீ அந்த கண்ணை மாதிரி இருக்கேன்னு உன் அத்தை சொன்னா அதான். நம்ப முடியலையே நீங்க சொல்றத, இதுக்கு எதுக்கு சிரிச்சீங்க? அது இருக்கட்டும், நீ எங்கேயோ கிளம்பிட்டு போலையே. ஆமா மாமா, ஃப்ரெண்டோட வரவேற்பு இருக்கு, அதான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அவன் தான் பேசிக்கொண்டிருந்தானே ஒழிய அவனது மனமோ ஆராதனவும் இந்த முறை வந்திருக்கிறாள் என்று வாசுதேவன் கூறியது ஒலித்தது. அம்மு வந்திருக்கா, அவளை இப்பவே பார்க்கணும் என தன் சிறுவயது தோழி ஆராதனவை நினைத்து கொண்டிருந்தான் சக்திவேல். பார்வதி அனைவருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுக்க அதனை பருகியவுடன் சிறிது நேரம் பேசிவிட்டு, ஓகே மாமா, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன், கண்டிப்பா நீங்க ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து பார்க்குறேன் என கூறியவாறு அனைவரிடமும் விடைபெற்று சென்றான். வீட்டினை விட்டு வெளியே வந்தவன் முதலில் அம்முவை காணும் ஆவல் எழவே வேகமாய் பைக்கை நெருங்கி அதில் ஏறியவன் வேகத்துடன் தன் பைக்கினை செலுத்த ஆரம்பித்தான். அவனது மனமோ அவள் எப்படி இருப்பாள் என்று சிறுவயது நினைவு வர, நான் சக்தியத்தான் கூட தான் ஸ்கூலுக்கு போவேன், இல்லைன்னா போகவே மாட்டேன் என தன் கரத்தினை இறுக பிடித்தவாறு அவளது பாட்டியிடம் கெஞ்சியவளின் முகமும், ஆறாக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு கூப்பிட்டா எங்க அப்பா கிட்ட சொல்லிடுவேன் என்று தன் பிஞ்சு விரலால் தன்னை நோக்கி கை நீட்டி எச்சரித்தவளின் அழுது வீங்கிய முகமும் நினைவுக்கு வர புன்னகை உதிர்த்தான். அவளது குண்டு கன்னம், மருண்ட விழி, பிஞ்சு விரல், சிரிக்கும்போது கன்னத்தில் விழும் குழி, ரிப்பனுக்குள் அடங்காத அவளது கேசம் என்று அவளது ஒவ்வொரு செயலும் நினைவுக்கு வர அவளை காணும் ஆவல் உந்தவே பைக்கின் வேகத்தினை கூட்டினான். தன் வீட்டின் முன்னால் வேகமாய் வந்து பைக்கை நிறுத்திய சக்தி வேலை கண்ட வெங்கடாச்சலம், இவன் எதுக்கு இவ்வளவு வேகமா வந்து நிக்கிறான் என யோசித்தார். ஏதோ ஒரு வேகத்துல யோசிக்காம வந்துட்டோம், இப்ப எப்படி உள்ள போறது, யாராவது கேட்டா என்ன சொல்றது, என்ன பண்ணலாம்? யோசனையில் இருந்தவனை வெங்கடாச்சலத்தின் குரல் தடுத்தது. ஏல சக்தி, ஏன் அப்படியே நிக்கிற, உள்ளக வாடா. ஐயோயோ, நினைச்ச மாதிரியே கூப்பிட்டாரே, பாக்குறதுக்குள்ள போயிடலாம்னு நினைச்சா பாத்துட்டாரே. சரி போய் ஏதாவது சொல்லி சமாளிப்போம். என்னடா சக்தி, ஏன் அவ்வளோ வேகமா வந்த, ஏதாவது பிரச்சனையா, இல்ல எதுவும் சொல்லணுமாடா? ஆமா தாத்தா, அது வந்து என்று யோசித்தவன், அத்தையும் மாமாவும் வீட்டுக்கு வந்தாக, பார்த்து பேசிட்டு தான் வரேன். எங்க தாத்தா யாரையும் காணோம், பாட்டி எங்க போயிட்டாங்க? பேத்தி வந்திருக்கால, அதான் அவளை கூட்டிட்டு நம்ம மலை கோயில் வரைக்கும் போயிருக்கா, இப்பதான் போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு நீ முன்னாடி வந்திருந்தா பார்த்திருப்ப. சரி என்னடா உன் பாட்டிக்கிட்ட எதுவும் சொல்லணுமா? இல்ல தாத்தா, சொல்றதுக்கு எதுவும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். சரி தாத்தா, நான் போயிட்டு வரேன். என்னடா ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு தானே வந்தேன், அப்புறம் சொல்லாம கிளம்புற? அது வந்து தாத்தா, கரும்பு இருக்கணும்ல, இல்லைன்னா சூத்தி ஆயிடும்ல, அதை பத்தி தான் கேட்க வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை எல்லாரையும் கூப்பிட்டு பேசி அப்புறம் நல்ல நாள் பார்த்து அறுக்கலாம், சரியா? சரி தாத்தா, நான் டவுன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், ஃப்ரெண்டுக்கு வரவேற்பு இருக்கு. பத்திரமா போயிட்டு வாடா. அப்படியே போகும்போது யாராவது பார்த்தா ரஞ்சித்தையும் ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லிரு. என்ன தாத்தா, அவன் எதுக்கு வரணும், அவனையெல்லாம் கூப்பிட தேவையில்லை. சக்தி, உனக்கும் ரஞ்சித்துக்கும் பிரச்சனை தான், அதுக்கெல்லாம் அவனை கூப்பிடாம இருக்க முடியாது. அவன் அப்பா இருந்தா கூப்பிடுவோம்ல, அது மாதிரி தான் இப்பவும், சரியா? சரி தாத்தா, கூப்பிட்டுக்கோங்க, நான் போகும்போது யார்கிட்டயாவது சொல்லிட்டு போறேன். சக்தி, இங்க பாருப்பா, அவன் மேல கோவப்படாத. எல்லாரையும் சாமி கும்பிடும்போது அவனை மட்டும் எப்படி கூப்பிடாம இருக்க முடியும் சொல்லு? தாத்தா, எனக்கு அவன் மேல கோபம் இல்ல, அவனுக்குத்தான் என் மேல கோபம். சரி, அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். நீ டவுனுக்கு போகணும்னு சொன்னேன்ல, பத்திரமா போயிட்டு வா போ. சரி தாத்தா, நான் போயிட்டு வரேன் என கூறியவாறு தன் பைக்கை எடுத்துக்கொண்டு மலைக்கோயிலுக்கு சென்ற அமுவை காண விரைந்தான் சக்திவேல். மாடியிலிருந்து இறங்கி வர தன் அன்னை ஹாலில் அமர்ந்திருப்பதைக் கண்ட ரஞ்சித்குமார் அவர் அருகில் சென்று அமர்ந்தான். வாப்பா ரஞ்சித் கண்ணா, இன்னைக்கு எங்கேயும் போகலையா? போகணுமா, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நீங்க கொஞ்ச நாளா ஒரு மாதிரியா டல்லாவே இருக்கீங்களே, என்னாச்சுமா, எதுவும் உடம்பு சரியில்லையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணா. போய் சொல்லாதீங்கம்மா, நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா? வேண்டாண்டா கண்ணா. சரிம்மா, சாப்பிட்டீங்களா? இல்லை தம்பி, அம்மா இப்போ எல்லாம் சரியாவே சாப்பிட மாட்டிக்காங்க என கூறியவாறு கையில் காஃபியுடன் அங்கே வந்தார் லக்ஷ்மி. என்ன சொல்றீங்க லட்சுமிக்கா? ஆமா தம்பி, அம்மா தான் சொல்ல வேண்டாம், எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. என்னம்மா இதெல்லாம்? அப்படிலாம் இல்லை கண்ணா, வா நீ வந்து முதல்ல சாப்பிடு. நான் சாப்பிட்றது இருக்கட்டுமா, நீங்க வாங்கம்மா முதல்ல கூறியவாறு தன் அன்னையை அழைத்து கொண்டு டைனிங் டேபிள் சென்று அமர வைத்து சாப்பாட்டினை பரிமாறினான். இருவரும் ஒன்றாகவே அமர்ந்து சாப்பிட்டு முடிக்க, கண்ணா என்னை கொஞ்சம் கோயிலுக்கு கூட்டிட்டு போறியாடா? சரிம்மா, நீங்க கிளம்பி வாங்க, நான் கூட்டிட்டு போறேன் என்றதும் சரி என்றவாறு தன்னறைக்கு சென்றவர் சிறிது நேரத்திலே திரும்பி வர அழைத்துச் சென்றான் ரஞ்சித்குமார். அம்மா, என்ன வேண்ட போறீங்க சாமி கிட்ட?
காரினை ஓட்டியவாறே கேட்க, உனக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், இந்த வீட்டுக்கு ஏத்த மருமக கிடைக்கிறதுக்கு அந்த சாமி கிட்ட வேண்ட போறேன். மருமகளை பத்தியே வேண்டாதீங்க, என்னையும் கொஞ்சம் வேண்டுங்க என்க புன்னகையுடன் சரிடா கண்ணா என பேசியவாறே கோயிலுக்கு சென்றனர். இந்த தாவணி போட்டது கால் தடுக்குது பாட்டி, நடக்க முடியல என ஆராதனா உரைக்க, இப்பதான் முத தடவை தாவணி போடுற, அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிடும், காலை தூக்கி வச்சு நடந்து வா, இல்லைன்னா தட்டுமா காரிலிருந்து இறங்கியவாறு பேத்தியிடம் கூறினார் மதுரம் பாட்டி. சரி பாட்டி என கூறியவாறு காரிலிருந்த பூக்கூடையை எடுத்து தன் பாட்டியுடன் படிகளில் ஏறினாள் ஆராதனா. தன்னுடைய பெயரையும் நட்சத்திரத்தையும் கூறியவர் கையில் இருந்த பூக்குடையை ஐயரிடம் கொடுத்து மெல்ல விழிகளை மூடிக்கொண்டு பிரார்த்தித்தார். அவர் செய்தது போலவே பாட்டியை கண்ட ஆராதனா தானும் விழிகளை மூடி கடவுளை வேண்ட ஆரம்பித்தாள். சரிம்மா, நீ போய் கோயில் பிரகாரத்தை சுத்திட்டு வா, என்னால நடக்க முடியல, நான் அப்படியே அங்க கொஞ்ச நேரத்துல உட்காந்துருக்கேன், சரியா? சரி பாட்டி, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க உட்காந்துருங்க, இந்தாங்க இந்த பூக்குடையை வச்சுக்கோங்க, நான் மட்டும் போய் சுத்திட்டு வரேன் என கூறிய ஆராதனா அதனை கொடுத்து விட்டு சென்றாள். வரிசையாக இருந்த தெய்வங்களை கும்பிட்டு பிரகாரத்தை சுற்றுவதற்காக கோபுரத்தை பார்த்து கொண்டே நடக்க திடீரென்று தன் கால் வழுக்குவதை உணர்ந்தாள். ஐயோ அம்மா என கத்தலுடன் விழிகளை மூடியவாறு கீழே விழப்போனவளை ஓர் வலிய கரம் அவளது இடையை சுற்றி கீழே விழாதவாறு இழுத்து அணைத்து கொள்ள இழுத்த வேகத்தில் அவனது நெஞ்சிலே முட்டினாள். நன்றி.